சிவா திருச்சிற்றம்பலம். முருகாசரணம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய திருவடிகளை சிந்தித்து கொண்டு திருமுருகாற்றுப்படையிலே நக்கீரர் அருளி செய்த ஒரு அருட்தொடர் நூலறி புலவன் என்ற அந்த தலைப்பிலே நாம் இன்று சிறு சிந்தனை செய்வோம். நம்முடைய தமிழ்நாட்டிலே புலவர்களுக்கு பழங்காலத்திலே மிகுதியான மதிப்பு இருந்தது. அந்த மதிப்பிற்கு ஏற்ற வகையிலே அவர்கள் பண்பிலும் அறிவிலும் சிறந்தவர்களாக இருந்தார்கள். அப்படி அவர்களுடைய அறிவின் பெருமையினால் புலவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். பண்பினிலும் சிறப்பினிலும் சிறந்தவர்கள்தான் புலவர்கள். அவர்களை சான்றோர்கள் என்று பெயர் வைத்து நம்முடைய தமிழ் சமூகம் மக்கள் அவரிடத்திலே அத்துணை மதிப்போடு இருந்தார்கள். மூவேந்தருடைய ஆட்சிக்கு கீழே இருந்த இந்த தமிழ்நாட்டிலே சில சமயங்களுக்கு இடையே ஏற்பட்ட அந்த போர் காரணமாக தமிழ்நாட்டில் உள்ளோர் மற்றவருடைய நாட்டிற்கு போக மாட்டார்கள். ஆனால் அந்த நிலை இந்த புலவர்களுக்கு உண்டா என்றால் கிடையாது. ஆக கற்றவர்கள், கல்வியில் சிறந்தவர்கள் எந்த நாட்டிற்கு வேண்டுமானாலும் போகலாம், எந்த ஊரிற்கு வேண்டுமானாலும் போகலாம், ஏன் அங்கேயே தங்கிவிடலாம், அந்த ஊர்க்காரனாகவே மாறிவிடலாம். இதனை வள்ளுவர் சொல்லுவார் அல்லவா, யாதானும் நாடாமால் ஊராமால் என் ஒருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. அப்படி அந்த ஊரிலே அந்த புலவர்கள் தங்கிவிடலாம். ஆனால் புலவர்களாகப்பட்டவர்கள் தங்களுடைய கல்வி, கேள்வி, அறிவு, ஒழுக்கங்களால் சென்ற இடங்களிலுமெல்லாம் சிறப்படையக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனால தான் ஔவையாரும் சொன்னார், கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. புலவர்களை தெய்வமாகவே எண்ணி வழிபடும் முறையும் நம்முடைய சமயத்திலே உண்டு. கடைச்சங்கத்திலே இருந்த புலவர்களை கலைமகளினுடைய அவதாரமே கருதினார்கள் என்று நமக்கு புராணங்கள் கூறுகிறது. அது மட்டுமல்ல, சங்க புலவர்களிலும் தெய்வங்களும் இருந்து தமிழுக்கு சிறப்பு அளித்ததாக இறையனார் அகப்பொருள் உரையிலே அந்த செய்தி நமக்கு வருகிறது. திரிபுரம் எரித்த விரிசடை கடவுளும் குன்றம் எறிந்த குமரவேலும் வாசுதேவனும் தலைமைச் சங்கத்தில் புலவனாக விளங்கினார்களாம். குமரகுருபரன் முருகப்பெருமானை பாடுகிறார், சங்கத்தமிழின் தலைமை புலவர் என்று. ஆக கடவுளரையும் புலவராக சொல்லுவதிலே பெருமை காணுபவர்கள் நம்மளுடைய நாட்டினை சேர்ந்தவர்கள் தான். ஆக முருகப்பெருமான் ஞான பண்டிதனாகவும் எல்லாம் அறிந்தவனாகவும் எல்லா மொழிகளும் அவனால் தோன்றியதாகவும் இருக்கிறது. அத்தகைய பெருமான் தான் வேதத்தையே அருளினான், பிரணவ பொருளை உபதேசித்தான், அகத்திய முனிவருக்கு தமிழ் இலக்கண இலக்கியங்களை அறிவுறுத்தினான். சிவனை நிகர் பொதிகை வரை முனிவன் மகிழ இரு பகர்வோனே செவிகுளிர இனிய தமிழ் என்று அருணகிரிநாத சுவாமிகள் பாடுறார்.
அகத்தியர் தென்னாட்டுக்கு வருகிறார். அப்படி வந்தபொழுது சிவபெருமானிடத்திலே தமிழ் கற்று பேசும் ஆற்றலும் தமிழ் அறிவு வன்மையையும் உடையவராய் அகத்தியர் இருக்கிறார். பிறகு முருகனிடத்திலே சென்று தமிழ் இலக்கண இலக்கியங்களை சிக்கலற கற்று ஓதி பெரும் புலவராக மாறுகிறார். அப்படி புலவராக மாறி பன்னிரண்டு மாணாக்கர்களுக்கு அவர் தமிழ் கற்பிக்க வல்ல ஒரு பேராசிரியராக திகழ்கிறார். அகத்தியம் என்னும் முத்தமிழ் இலக்கண நூலை அவர் இயற்றியது முருகப்பெருமானுடைய திருவருள் தான். அது குருமுனிக்கு தமிழ் உரைத்த குமர குருபரா முத்தம் தருகவே என்று அற்புதமாக நமக்கு பாடுகின்றார்கள். இப்படி பெரும் புலவர்களை உண்டாக்கிய புலவனாக விளங்குவன் முருகன். அத்தகு முருகப்பெருமானை நக்கீரர் பல புலவனாக வைத்து அந்த நூலிலே போற்றுகின்றார். அப்படி தமிழ் நூல் புலவன் என்று அவர் இந்த இடத்துல சொல்லலை. எல்லா மொழிகளிலும் உள்ள நூல்களை அறியும் ஞானச் செல்வனாக அந்த வகையிலே பொருள் கொள்ளும்படி முருகனுடைய ஒரு திருநாமத்தை சொல்கிறார். நூல் அறி புலவ. இதுக்கு என்ன பொருள் தெரியுமா சொல்றார்கள் நச்சினார்க்கினியர்? எல்லா நூல்களையும் அறிந்த பேரறிவாளன் என்று நச்சினார்க்கினியார் சொல்றார். ஆக எல்லா நூல்களையும் அறியும் அரிய அறிவு உடையவனாக முருகப்பெருமான் இருக்கின்றான். அது எப்படி என்றால் வேத வேதங்கள், ஆகமங்கள், சாஸ்திரங்கள் முழுவதையும் ஓதாது உணர்ந்த பண்டிதன் என்று இங்கே முருகப்பெருமானை போற்று போற்றி பெருமிதம் அடைகிறார். நூலறி புலவன் என்பதை நக்கீரர் தம்முடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட அந்த அனுபவம் ஒன்றை கொண்டுதான் அந்த இடத்திலே சொல்கின்றார். ஆக நூல் என்பதற்கு இலக்கணம் என்று பொருள் கொள்வதுதான் பழைய வழக்கம். தொல்காப்பியத்தினுடைய பாயிரத்தில் நம்ம பார்க்கும் பொழுது அந்த செய்திகளை எல்லாம் இருக்கும். இலக்கணத்திலே உள்ள சூத்திரங்களுக்கு நூற்பா என்று பெயர் வந்ததற்கு காரணமும் இதுவே தான். திருவிளையாடல் புராணத்திலும் குறிப்பிருக்கிறது. மண்ணிடை இலக்கண வரம்பில் மொழிபோல் எண்ணிடை பகர்ந்து கிடந்த என்னவும் படுமே என்று திருவிளையாடல் புராணத்திலே குறிப்பிருக்கு. ஆக கடவுளரே இலக்கண நூல் இயற்றியதாக நம்முடைய சமயத்திலே உண்டு. அப்படி முருகப்பெருமான் வடமொழியிலே ஒரு நூல் அருளி இருக்கிறான். அது கௌமார வியாகரணகம் என்று அழைக்கப்படுகிறது. தமிழிலே ஆலவாய் அண்ணல் சொக்கநாத பெருமான் இறையனார் அகப்பொருள் என்ற பெயரோடு ஒரு நூல் அருளியிருக்கிறார். அது இன்றும் உரையோடு நமக்கு கிடைக்கிறது. ஆக அந்த ஒரு சமயம் பாண்டிய நாட்டிலே பஞ்சம் ஏற்படுகிறது. அந்த பஞ்சம் எப்படி என்றால் மிக கடுமையான பஞ்சம். அது குடிமக்களுக்கு அல்லல் நேரக்கூடிய பஞ்சமாக அது விளங்குகின்றது. அப்போ சங்ககால புலவர்கள் துன்பம் அடையக்கூடாது என்பதற்காக பாண்டிய மன்னன் சிவபெருமானை வேண்டுகின்றார். அப்படி வேண்டி கொண்டிருக்கும் பொழுது அந்த பஞ்சம் நீங்க வேண்டுமென்றால் தமிழ்ச் சங்கம் அமைத்து தமிழாராய வேண்டும் என்ற ஒரு நிபந்தனை. ஆக பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பஞ்சம் நீங்கியது. மீண்டும் பாண்டிய நாட்டிலே வளம் பெருகியது. மறுபடியும் புலவர்களை அழைத்து சங்கம் கூட்டி வ வளர்த்தான். பாண்டியனுக்கு பல நாடுகளிலிருந்து புலவர் புலவர்கள் ஓலையோடு வந்தன. இப்படி சிலர் அங்கே தங்கி சங்கத்தை மீண்டும் மிக சிறப்பாக தொடங்கி நடத்தி கொண்டே இருந்தனர். அப்படி ஒரு நாள் இருக்கும் பொழுது ஆலவாயில் எழுந்தருளிருக்கக்கூடிய இறைவனான சொக்கநாத பெருமானிடத்திலே பாண்டியன் வழக்கம் போல அவனுடைய குறைகளை எல்லாம் சொன்னான். எம்பெருமானே, தமிழ் உயிராக உள்ளது, அதிலே அகப்பொருள் என்பது மிக முக்கியமானது, அதில் புதிய நூல் ஒன்று எழ வேண்டும் என்று சாமியிடத்திலே விருப்பத்தை தெரிவிக்கின்றான். ஆக பலகாலம் கழித்து அவனுடைய விருப்பம் நிறைவேறியது. திருக்கோயிலிலே பூஜை செய்யக்கூடிய சிவாச்சாரியார் இறைவன் எழுந்தருளிருக்கக்கூடிய பீடத்துக்கு கீழே ஒரு நாள் திரு அழகிடும் பொழுது, சுத்தம் செய்யும் பொழுது ஏதோ கனகனவென்று ஒலித்தது. அது என்ன என்று பார்க்கும்பொழுது சில செப்பு தகடுகள் இருப்பதை அறிந்தார். அவற்றை எடுத்து பார்க்கும்பொழுது அதிலே எழுத்துக்கள் இருந்தது. அவருக்கு என்ன என்று தெரியவில்லை. உடனே பாண்டியரிடத்திலே அனுப்பினார். பாண்டியன் பார்த்தான். சூத்திர வடிவிலே அது இருந்தது. அது அகப்பொருள் இலக்கணமாக இருந்ததைக் கண்டு அவன் மிக மகிழ்ந்தான். இறைவனே, சொக்கநாத பெருமானே தன்னுடைய வேண்டுகோளை ஏற்று இணங்கி இந்த நூலை அருளினான் என்று அவர் மகிழ்ந்தார். அதிலே அறுபது சூத்திரங்கள் இருந்தது. இலக்கண சூத்திரங்களுக்கு உரை எழுதினால்தான் பொருள் புலப்படும். ஆகவே அந்த நூலுக்கு உரை எழுதச் செய்ய வேண்டும் என்று நினைத்த அரசன் தமிழ்ச்சங்க புலவரிடத்திலே அழைத்து உரை வகுக்கச் சொன்னான். அப்போ சங்க காலத்திலே நாற்பத்தொம்போது புலவர்கள் தனித்தனியாக ஆராய்ந்து உரை எழுதி முடித்தனர். அப்போ நாற்பத்தொம்போது உரை வந்துவிட்டது. அவற்றில் எதை கொள்ளுவது, எதை தள்ளுவது? நாற்பத்தொம்போதையும் வைத்து கொண்டால் பெரிய போராட்டமாகிவிடுமே, என்ன செய்வது என்று மன்னன் சிந்தித்த பொழுது தமிழ்நாட்டில் தலை சிறந்த புலவர்களாகிய இந்த நாற்பத்தொம்போது பேர் எழுதிய தரத்தை தீர்மானித்து இதுதான் சிறந்தது என்று சொல்லும் தகுதி யாருக்கு இருக்கிறது, அப்படி சொல்ல யார் துணிந்தவன் என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். அந்த நிலையை தீர்ப்பதற்கு மறுபடியும் ஆலவாய் இறைவனையே புகழடைகின்றார்கள். அப்படி பாண்டியன், எம்பெருமானே, இவ்வளவு உரைகளில் யாருடைய உரை சிறந்தது என்று தேர்ந்தெடுக்க திறன் தெரியாமல் நான் கலங்குகின்றேன், நீயே ஒரு வழியை அருளி செய்ய வேண்டும் என கூறி போற்றுகின்றார்கள். அப்பொழுது அசரீரி வாக்காக இவ்வூரிலே வணிகர் குலத்திலே வசிக்கக்கூடிய உப்பூரி குடிகிழார் மரபில் உருத்திரசன்மன் என்ற பிள்ளை தோன்றியிருக்கின்றான். அவன் ஐந்தாண்டு நிரம்பியவன், அவன் ஊமை பிள்ளை, அவன் முருகனுடைய அம்சமுடையவன். அவனை அழைத்து வந்து ஆடை அணி புனைந்து உரிய ஆசனத்திலே இருத்தி புலவர்களுடைய உரையை வாசிக்கச் சொல். யாருடைய உரையை கேட்டு அவன் ஆனந்தமடைந்து களி களித்து கூத்தாடுகின்றானோ அதுவே சிறந்த உரை எனக் கொள் என்று எம்பெருமான் ஆலவாய் அண்ணல் அருளி செய்தார். பாண்டிய மன்னன் விரைவாக அந்த வணிகர் தெருவுக்கு செல்கின்றான். உப்பூரி குடிகளாரை சந்தித்து உருத்திர சன்மனை அழைத்து வந்து உயர் பீடத்திலே ஏற்றி அவனை அன்போடு உரையை புலவர்களை வாசிக்கச் சொல்ல, சிலர் வாசிக்கும் பொழுது அந்த பாடல்களை எல்லாம் இந்த ஊமை பிள்ளை கேட்டுக்கொண்டே இருக்கிறான். அப்படி கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே நக்கீரருடைய பங்கு வந்தது. நக்கீரர் உரையை வாசிக்கின்றார். அப்படி வாசிக்கும் பொழுது அந்த ஊமை பிள்ளையினுடைய உடம்பிலே மாற்றம் ஏற்படுகின்றது. மெய் சிலித்தது, ஆக அசைந்து ஆடினான். கடைசியில் அவர் உரையை சிறந்தது என்று அனைவரும் முடிவு பண்ணின. அது முதல் இன்று வரை இறையனார் அகப்பொருளுக்கு நக்கீரர் எழுதிய உரையே வழங்கி வருகின்றது. அவ்வுரை மதுரையிலே குடிகொண்டிருக்கக்கூடிய பெருமானடிகளால் அருளி செய்யப்பட்ட நூல். நக்கீரருடைய உரையை முருகப்பெருமானே வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டான் என்ற செய்தி நமக்கு திருவிளையாடல் புராணத்திலே இருக்கிறது. ஆக இந்த நூல் இயற்றியவர் தந்தை. ஆக அவருடைய இதயத்தை நன்கு அறிந்தவன் அவருடைய திருமகன். ஆதலால் இந்த உரைதான் இந்த நூலுக்கு ஏற்புடையது என்பதை அறிந்து புலப்படுத்தினான். இவ்வாறு இலக்கணத்தையும் அறிந்து தெளிவுபடுத்திய என்று எண்ணியத்தான் இங்கே திருமுருகாற்றுப்படையிலே முருகப்பெருமானை நூலறி புலவ என்று அமைத்து இங்கே பொருத்தமாக நமக்கு நக்கீரர் அருளி செய்திருக்கிறார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.